தொடக்கத்தில் வில்லன் நடிகராக அறிமுகமாகி அப்புறம் காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் சிவநாராயணமூர்த்தி. இவர் ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவராம். லயன்ஸ் கிளப் சார்பில் நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அப்போது இயக்குனர் விசு இவரை பார்த்து இவருக்கு வீடுதோறும் வசந்தம் அப்படின்ற ஒரு சீரியலில் நடிக்க சான்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முரளி நடிப்பில் வெளியான பூந்தோட்டம் அப்படின்ற படத்தின் மூலியமாக தமிழ் சினிமாவில் இவர் அறிமுகமானார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. இவருக்கு சிறு வயதிலிருந்தே கடவுள் பக்தி, பிறருக்கு உதவி செய்வது அப்படின்ற விஷயத்தில் இவர் ரொம்பவே அதிகமாக ஈடுபட்டு வந்திருக்காரு. கடைசியாக இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வெளியான விந்தை அப்படின்ற படத்தில் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு போதிய பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே கடன் வாங்கி தான் குடும்பத்தையே நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதனால் அவருடைய சொத்துக்கள் எல்லாமே விற்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருந்தது. இப்போது ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இவர் தன்னுடைய அறுபத்தி ஏழாவது வயசில் காலமானார்.